நான் இந்த சிங்கப்பூருக்கு வந்ததே அந்த சொர்ணாம்பாளுக்காக தான். என்னது? ஆமாம், பொண்டாட்டி புள்ளைக்கு சேர்த்து வைக்கணும்னு வரல. அந்த சொர்ணாம்பா தான் என் மனசில் கோயில் கொண்டிருக்கா. அவளுக்காக தான் இந்த கண்காணாத சீமையில் வந்து ஒண்டியாக நாளை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். குண்டு, பீரங்கி, குத்து, வெட்டு இதுக்கெல்லாம் நடுவில் ஊருக்கு ஓடாமல் உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருந்தேன். நல்ல வேலையா என் ஆசையும் நிறைவேறிடுச்சு. அந்த மனுஷன் பேசிக்கிட்டு இருந்தாரே, அவர் என் மனசை அறிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருந்தாரோ என்னமோ. போன உடனே ஒரு டிக்கெட் எடுத்துக்கிட்டு தஞ்சாவூருக்கு போனாரே, என்னம்மா தான் சொன்னாரோ. நான் இந்த ஊரில் பத்து வருஷம் முன்னாடி காலடி எடுத்து வைக்கிற போதே அப்படி போகிற எண்ணத்தோட தான் வந்தேன். வெறுங்கையா போனாரே, அப்படி போகலை. சம்பாதிச்சதெல்லாம் அங்கே தான் கொண்டு போக போகிறேன். அப்போது ஒரு முதலாளிக்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சுப்பையா உடையாருன்னு பேர். பெரிய மிராசுதாரு. நூற்றம்பது வேலி நிலம், காவேரி பாசனம், மோட்டாரு வச்சுக்கிட்டு இருந்தார். தஞ்சாவூருக்கு போகிற போதெல்லாம் இந்த சொர்ணாம்பா வீட்டில் தான் தங்குவார். முதல் தடவை அங்கே என்னை அழைச்சிக்கிட்டு போனார். காரை வாசல்லே நிறுத்திட்டு உள்ளே நுழைஞ்சாரு. பின்னால் பெட்டியை தூக்கிக்கிட்டு போனேன் நான். வாங்கன்னு குரல் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தேன். இப்போ நினைக்கிறப்பவே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. பளீர்னு மின்னல் அடிச்சாப்புல இருந்தது. அந்த மாதிரி நிறமே நான் பார்த்ததில்லை. கொன்னைப்பூ பூத்த ரெண்டு நாள் ஆனப்புறம் அந்த மஞ்சள் வெள்ளையாய் போயிடுமே. அதுவும் கால வெயில்ல அதை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த நிறம். தலைமயிர் கருகருன்னு மின்ன சுருட்ட சுருட்டையா தொடை மட்டும் தொங்கிக்கிட்டு இருந்தது. நடந்து வராப்புல இல்லை, மிதந்து வர மாதிரி இருந்தது. கண்ணு, மூக்கு, கைவிரல், கால்விரல். மனுஷ பிறவி எவ்வளவு அழகா இருக்க முடியுமா? எனக்கு ஒரு சந்தேகம் நிழலாடிச்சு. ஏதோ மோகினியா இருக்குமோன்னு கூட அச்சமா இருந்தது. பூ அழகா இருந்தா அது சகஜம், பழம் அழகா இருந்தா அதுவும் நடப்புதான். ஆனா மனுஷ பிறவி இப்படி இருந்தா நம்பவே முடியல. கொஞ்ச நாள் எனக்கு ஒன்றும் புரியல. மண்டையில அரைஞ்சாப்புல தான் இருந்தது. அதே கண்ணோட முதலாளியையும் பார்த்தேன். போய் சோஃபாவில் உட்கார்ந்திருந்தாரு. அந்த மாதிரி கருப்பை இனிமே பார்க்கவும் முடியாது, பண்ணவும் முடியாது. பழ பழன்னு எண்ணெய் வழிய கருப்பு, வழுக்கை தலை வாய் நிறைய வெத்திலைக்காவி, புசு புசுன்னுட்டு பள்ளமும் மோடுமா சேனக்கிழங்கு போட்டு மூட்டை கட்டினாப்புல உடம்பு.
அவ வீட்டு பங்கா இழுக்க கூட லாயக்கு இல்லாத லட்சணம். காதிலே வைரக்கடுக்கனும் கை நிறைய வைர மோதிரமும் இல்லாட்டி ஏதோ மூட்டை தூக்கின்னு தான் நினைக்கணும். அதுவும் மகாராஜன் குடிச்சு பிட்டாரோ, அந்த அழகை கண் பிடுங்கி வச்சுட்டு தான் பார்க்கணும். அதே கண்ணோட என்னையும் பார்த்துக்கிட்டேன். நிலை கண்ணாடியில மூட்டை தூக்க அவரை போட்டு அந்த சோஃபாவில என்ன தள்ளுறதுக்கு பதிலா கடவுள் ஏதோ அவசர அடியில கை பிசகா மாத்தி பிட்டாரோன்னு தோணுச்சு. சொர்ணாம்பா கீழே விரிப்பில உட்கார்ந்துக்கிட்டா. நீ வாசல்லே போன்னாரு முதலாளி. சிவனேன்னு வாசலுக்கு போனேன். ஒரு மணி நேரம் கழிச்சு சமையற்காரி சாப்பிட கூப்பிட்டா. அவ தான் சோறும் போட்டா. கீழே வேற ஒருத்தரும் இல்லை. மறுநாளும் அங்கேதான் இருந்தோம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம். நடந்துதான் முதலாளியும் அம்மா கூடவே வந்தாரு. என்னமோ கட்டுன புருஷன் மாதிரி கோயில்ல நல்ல கூட்டம். நாங்க நுழைஞ்ச உடனேயே கலகலப்பு சத்தம் எல்லாம் ஓஞ்சு போச்சு. நானும் பார்த்தேன். ஒரு ஆளாவது அந்த அம்மனை பார்க்கணுமே. பொம்பளைங்கெல்லாம் நேரா அந்த மோகினியை பார்த்தாங்க. ஆம்பளைங்க பயந்துக்கிட்டே பார்த்தாங்க. திருட்டுத்தனமா பார்த்தாங்க. வேற எதையோ பார்க்குற மாதிரி பார்த்தாங்க. கடைசியில சரிதான் போன்னு துணிச்சலா கண் எடுக்காமலும் பார்த்தாங்க. அந்த சொர்ணாம்பாளை தவிர வேறு ஒரு கண்ணாவது அம்பாளை பார்க்கல. அவ தான் ஒரே அடியா அம்பாளை பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த அம்மன் லேசா சிரிக்கிறாப்புல பட்டுது. இத்தனை பேர் தவிக்கிறப்போ ஒன்னுக்கும் அசையாம கண்ணெடுக்காம ஒண்ணுமே தெரியாதது போல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்காளே, என்ன நெஞ்சுரப்பு, என்ன துணிச்சல்னு அந்த அழகை படைச்ச லோகமாதா சிரிக்கிறாப்புல இருந்தது. அர்ச்சனை தட்டுகளை குருக்கள்மார் வாங்கிக்கிட்டு போனாங்க. ஆனா எல்லோருக்கும் என்ன கொடுக்கிறோம், என்ன வாங்கிறோம், என்ன செய்கிறோம் என்கிற ஞாபகம் இல்லாமலே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நானும் சொர்ணத்தை பார்க்கற போது என் நெஞ்சு குறுகுறுன்னுது. அந்த அம்மாவோ அம்மனை விட்டு கண் எடுக்கல. மனுஷர்களை மதிக்கிறதாகவே படல. ராத்திரியிலே திண்ணையிலே படுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரே நினப்புனாலேயோ என்னமோ ஒரு கனா கண்டேன். அந்த சொர்ணம் ரோஜாப்பூ மாலையா மாறிட்டாப்லேயும் முதலாளி பன்னிக்குட்டி ரூபமா மாறி ஊர் சகதியிலே எல்லாம் புரண்டுட்டு அந்த மாலையை கழுத்தில சுத்திக்கிட்டு விளையாடுறா போலையும் இருந்துச்சு.
மறுநாள் காலமே நானும் சமையல்காரியும் கரிகாய் வாங்கிறதுக்காக மார்க்கெட்டுக்கு போனோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊரு பேரு குலம் கோத்திரம் எல்லாம் விசாரிச்சுக்கிட்டே அவளுக்கு மாசம் ஆறு ரூபாய் சம்பளமாம். சாப்பாடு போட்டு இதுக்கு முப்பது நாளும் தூங்குற வரையில் ஓய்ச்சல் ஒளிவு கிடையாது. இதே கணக்கிலே சம்பாதிச்சுக்கிட்டு போனா அம்மா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிற பணத்தை ஏழு எட்டு வருஷத்துல சம்பாதிக்கலாம்னு ஒரு கணக்கு சொன்னா அவ. எனக்கும் முதலாளி சாப்பாடு போட்டு ஏழு ரூபா கொடுத்து வந்தாரு. நானும் கணக்கு போட்டேன். என் பொஞ்சாதியும் ரெண்டு குழந்தைகளும் சாப்பிடாமலே பட்டினி கிடக்கிறதா இருந்தா நானும் ஆறேழு வருஷத்துல அத்தனை பணம் சம்பாதிக்க முடியும். ஒரு தனம் நினைச்சு பார்த்தேன். எனக்கும் ஒன்றும் புரியலை. ஒரு நாளைக்கா இவ்வளவு சம்பாதிக்கிற அம்மான்னு மறுபடியும் கேட்டேன் அவளை. ஆமாம் ஐயா, ஆமாம், ஒரு நாளைக்கு தான் இவ்வளவு. இல்லாட்டி உங்க முதலாளிக்கு இங்கே என்ன வேலை? அதுவும் உங்க முதலாளிக்கு ராஜ வடிவு பாரு, அவருக்கு ரெட்டை பங்கு வரி இருக்கும்னு சொன்னா அவ. பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்தியாகணும் அப்படின்னா பத்து பிறவி எடுத்தாலும் நாம் காலனா மிச்சம் பிடிக்க போறதில்லை. பார்த்தேன், ஒரு மாசமா என் மனசு ஒரு நிலையிலேயே இல்லை. தூக்கம் பிடிக்கல. முதலாளிக்கிட்டே இருந்து களை கட்டிட்டு ஊருக்கு கிளம்பினேன். வீட்டுக்கு பொம்பளையும் சமாதானப்படுத்தி நல்ல வார்த்தை சொல்லி நாலு பவுன்ல அட்டிகை ஒரு மோதிரம் எல்லாத்தையும் வித்தேன். இங்கே வந்து சேர்ந்துட்டேன். அக்கறை சீமைக்கு வந்தா என்ன, சாக்கு சாக்காவா பணம் கட்ட முடியும்? மூட்டை தூக்க எவ்வளவு தெம்பு வேணுமோ அவ்வளவுதான் சாப்பிட்டேன். பெண்டாட்டி பிள்ளைக்கும் துரோகம் பண்ணலை. மாசம் பத்து ரூபா மேனிக்கு அனுப்பிச்சுக்கிட்டு வந்தேன். சண்டை வந்தது, ரொம்ப பேர் பயந்துக்கிட்டு ஓடுனாங்க. பீரங்கி குண்டு குத்து வெட்டு ஒன்றும் பெருசா படலை எனக்கு. உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு இங்கேயே ஒட்டிக்கிட்டேன். ஜப்பான்காரன் ராஜ்யத்தையும் பார்த்தாச்சு. மறுபடியும் நெஞ்சிலே சம்மட்டி அடிக்கிறாப்புல வெடியும் குண்டும் வெடிச்சுது. ஆனா என் உசுறு நின்னுது. குருவி சேர்க்கறாப்புல சேர்த்த பணமும் நின்னுது. ஏ அப்பா, பத்து வருஷம் நான் இங்கே வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. எத்தனை ஆபத்து நடுவிலே, எத்தனை அதிரல். ஆனா இந்த உசிறு கவலை, பூதம் காக்கிற மாதிரி பணம் காக்கிற கவலை, இத்தனைக்கும் நடுவில் நான் சேர்ந்தா போல் அஞ்சு நிமிஷம் சொர்ணாம்பாளை நினைக்காம இருந்ததில்லை. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. உசிருக்கு ஆபத்து வர்றப்போ பொண்டாட்டி பிள்ளை ஞாபகம் உங்களுக்கு வராதா? எனக்கு வரல அண்ணே. நான் அவளை தான் பளிச்சு பளிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு பிராணிக்கிட்ட இதை நான் சொல்லலை. இன்னைக்கு அந்த ஆள் வந்தப்புறம் எனக்கு பொங்கி பொங்கி வந்துச்சு. என் நெஞ்சு வெடிச்சு போகும் போல ஆயிடுச்சு. இப்போ கவனையும் திறந்து விட்டுக்கிட்டேன். அப்பாடா.
வன்னி பெருமூச்சு விட்டான். பத்து வருஷ செய்தி வெளியே பாய்ந்து ஓடியதும் சலசலப்பு ஓய்ந்து அவன் நெஞ்சு அமைதியாக நின்றது. பார்க் விளக்குகள் மௌனமாக எரிந்து கொண்டிருந்தன. இழைகள் ஓய்ந்து உறங்கின. ம் என்று உடல் விரிய ஒரு பெருமூச்சு விட்டார் ஹோட்டல்காரர். அம்மாடா என்று சோர்வை கழித்தான் வன்னி. ஏழு எட்டு மைல் நடந்து விட்டாற்போல் அவனுக்கு உடல் களைத்து விட்டது. வன்னியரே, இது ரொம்ப வேடிக்கையான செய்தி. ஒரு நாள் செலவழிக்கிற பணத்துக்காக பத்து வருஷம் ராப்பகலா உழைச்சு வயத்தை ஒடுக்கி ஓடா போறதுக்கு என்ன முடை? நீங்க மனுஷ புறவி இல்லையா? வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க. எனக்கு ஒன்றும் புரியல. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்கறேன். வன்னி பேசவில்லை. அந்த ஒரு நாளிலே எல்லாத்தையும் தீர்த்துப்பிட்டு மறுபடியும் உடம்பை வேலைக்கு பூட்டித்தானே ஆகணும். பிழைக்கணுமே, உசுர் வாழணுமே. ஹோட்டல்காரர் சரியாக தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சந்தேகப்பட்டு கொண்டே மேலும் அழுத்தி சொன்னான் வன்னி. அப்புறம் உசுர் வாழணும்னு தான் என்ன முடை? உசுரே இல்லாம இருந்துட்டா?